இப்படி ஒரு குழம்பை செஞ்சு பாருங்க, செம ருசியா இருக்கும். நல்லா ருசியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிருவோமா? நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்படி கீறின கத்திரிக்காயை போட்டு வதக்கி எடுத்துருவோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு எண்ணெயை தனியாக எடுத்து வச்சிருவோம். அதே கத்திரிக்காய் வறுத்த எண்ணெயில ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், நூறு கிராம் நறுக்கின பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, மூணு கீறின பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இனி நூறு கிராம் தக்காளி சேர்த்துருவோம். நான் சீரகம் எதுக்கு வந்து வெங்காயம் போட்ட பிறகு போட்டேன்னா, எண்ணெய் சூடாக இருக்கும்போது போட்டால் கரிஞ்சி ஒரு மாதிரி வாடை அடிக்கும். அதனால தான் நம்ம வெங்காயம் போட்ட பிறகு சீரகம் போட்டுருவோம். நூறு கிராம் தக்காளி சேர்த்துருவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வதங்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கிடணும். நூற்றம்பது கிராம் போல கத்திரிக்காய் வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துருவோம். ஒரு எலுமிச்சம்பழம் போல புளியை எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணியை சேர்த்துருவோம். எழுபத்தஞ்சு கிராம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு கல்லுப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுங்க. நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கிடுங்க. குழம்பு ஒரு கால் மணி நேரம் கொதிக்கட்டும். நான் வில்லுப்பாட்டுக்கு போயிட்டு வந்து தூங்கலை, அதனால என் முகம் டல்லாக இருக்கு, ஒரு மாதிரி ஊதிக்கிட்டு. இனிதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். கொஞ்சோட பச்சை கருவேப்பிலையும் போட்டு கொதிக்க விட்டுருவோம், மணமாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு மணம் வர ஆரம்பிச்சுட்டு ஒரு அரை மூடி தேங்காவை அரைச்சி அந்த பேஸ்ட்டை சேர்த்துருவோம். நம்ம வீட்டில் தேங்காய் ஊற்றினா தான் குழம்பு எல்லாரும் சாப்பிடுவாங்க. மணமணக்கும் ருசியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.